Hi friends, நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி என்ன செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். பாசிப்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான அல்வா ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். 3/4 டம்ளர் அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை கடாயில் சேர்த்துப்போம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு குறைவான தீயிலே வச்சு பாசிப்பருப்பை லைட்டாக இது போல் வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்தோடனே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சு ஆற விட்டுறலாம். அதே கடாயில் 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வறுத்து எடுத்த மாதிரியவே நம்ம கோதுமை மாவையும் ஒரு அந்த கடாய் சூட்லேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது வறுத்த பாசிப்பருப்பை கடாயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இதை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அந்த கடாய் சூட்லேயே கழுவி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா தூசாக இருந்தாலும் இது போல் வந்துடும். பாருங்கள், நல்லா க்ளீனாக வந்துடுச்சு. ஒரு 2 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ 3வது டைம் இது பாசிப்பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா அது முழுகிற அளவுக்கு சேர்த்தாவே போதும். குக்கர் இருந்தால் சின்ன குக்கர் வச்சு நீங்கள் இந்த பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ கடாயிலேயே ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இதை ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி சாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா க்ரீமியாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நெய் வந்து தேவையான அளவுக்கு கடாயில் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு முந்திரி பாதாம் எது இருந்தாலும் நீங்கள் இது போல் நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் நம்ம கோதுமை மாவையும் நெய்யிலே சேர்த்து வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து எடுத்த பிறகு நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக நெய்யிலே வறுத்துக்கலாம். இப்போது இந்த கோதுமை மாவு கரைஞ்சி வர அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப க்ரீமியாக இருக்குது. அது போலவே அரைச்சி எடுத்து சேர்த்துடலாம் இது கூட. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் தீயிலே வச்சுட்டு இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். இப்போது இதுக்கு ஸ்வீட்டுக்கு நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெல்லம், அப்படி இல்லைன்னா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் பார்த்துட்டு வந்துட்டு கொஞ்சமாக வந்து சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து இது கூடவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஸ்வீட்டோட அளவு கரெக்டாக இருக்கும். அல்வாங்கும் போது ரொம்ப தித்திப்பாக இருக்கணும். அதோட மட்டும் இல்லை, நெய்யோட அளவுமே கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் அல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் ஒரு குழி கரண்டி அளவுக்கு, சின்ன சைஸ் குழி கரண்டி அளவுக்கு 2 கரண்டி இது போல் சேர்த்துக்கிறேன் நெய்யை. நல்லா அல்வாவும் நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆகி நெய் வந்துட்டு அல்வாவுக்கும் மேலே வந்து மிதந்து வரணும். அப்போ தான் ரொம்ப சூப்பராக நல்லா பர்ஃபெக்டான ஒரு அல்வா நமக்கு ரெடியாகி வரும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நெய் நல்லா அல்வா மேலே பிரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா தெரியுது உங்களுக்கு. அது மாதிரி நம்ம அதிகமாக சேர்க்கும் போது நமக்கு வந்து அந்த கடாயில் வந்து அடி பிடிக்காமவும் ஒட்டாமல் வரும். நெய்யும் அல்வாவும் இது போல் தனியாக பிரிஞ்சு வரணும். அவ்வளோதான். இப்போ திக்கான ஒரு அளவுக்கு வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அல்வாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். பாசி பருப்பு இருந்தால் போதும், ஒரு சூப்பரான ஸ்வீட்டான ஒரு அல்வா ரெடி பண்ணிடலாம். ரொம்ப க்ரீமியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் பாசிப்பருப்பு இருந்தால் இது மாதிரி வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கரண்டியில் ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வருது. நம்ம நிறைய நெய் ஊற்றுருந்தாலும் இது ரொம்ப ஸ்வீட்டாக டேஸ்ட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு பாசிப்பருப்பில் ஒரு சூப்பராக டேஸ்டியான ஒரு அல்வா ரெசிபி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அல்வாவை நம்ம பாசிப்பருப்பில் தான் செஞ்சோம்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. மறுபடியும் வேறு ஒரு புது டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.